ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம மெழுகுவர்த்தி பண்ணிக்கலாம். மெழுகுவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு குண்டானில் தண்ணி வச்சு கொதிக்க விடணும். அது கொதித்ததும் ஒரு சின்ன கிண்ணத்தில் மெழுகு கிடைக்கும் கடையிலேருந்து. அந்த மெழுகை வாங்கி அந்த கிண்ணத்தில் ஒரு அரை கப் போட்டு அதை வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் வச்சுருக்கோம். அப்புறம் தண்ணி சூடாக ஆக கொதிக்க கொதிக்க இந்த மெழுகு உருகி தண்ணியாகிடும். அப்போ அந்த மெழுகு உருகி தண்ணி ஆனதுக்கப்புறம் அது கூட மெழுகு உருகுனதுக்கப்புறம் அதில் கலரும் நம்ம வந்து வாசத்துக்காக எசன்ஸும் சேர்க்குறோம். கலருக்காக நான் க்ரையான்ஸ் எடுத்து ஒரு வயலட் கலர் க்ரையான்ஸில் ஒரு துண்டு சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அங்கே பாருங்கள், வயலட் கலராக மாறிடுச்சு. இப்போ மிளகு தண்ணி ஆயிடுச்சு. இப்போ நான் டம் டம்ளரில் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதில் வாசனைக்காக நம்மளோட ரோஸ் எசன்ஸ் இல்லாட்டி ஜ மல்லிகைப்பூ எசன்ஸ் கிடைக்கும். அந்த வாசனையோட அந்த எசன்ஸை ஊற்றிக்கிட்டேன் ரெண்டு ட்ராப்பு. இப்போ வந்து இப்போ நம்ம எடுத்து கிளாஸில் ஊற்றி வைக்கிறோம். கிளாஸில் ஊற்றி வச்சு ஓவர் நைட் ஆற விடணும். இதை பாருங்கள், கிளாஸில் ஊற்றி வச்சுட்டேன். ரெண்டு கிளாஸில் ரெண்டு கலர் பண்ணியிருக்கேன். ஒன்று வயலட்டு பிங்க்காக வந்திருக்குது, ஒன்று வந்து ரெட் கலர் ரெட்டு கலரில் வந்திருக்குது. வயலட் அண்ட் பிங்க்கு ரெண்டு டபுள் ஷேடில் இருக்குது. அது ஓவர் நைட் ஆறின பிறகு இப்படி எடுத்தோன்னாக்கா அது வந்துடும். இந்த த்ரெட்டு கூட ரெடிமேடாக கிடைக்கிது. த்ரெட்டு வந்து நம்ம மெழுகை ஊற்றுறதுக்கு முன்னாடி அதை அதில் போட்டுடணும். போட்ட பிறகு மெழுகை ஊற்றணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு இது வாசனை உள்ள மெழுகுவர்த்தி செஞ்சாச்சு. வாங்க.